அனைவருக்கு வணக்கம். ayyanar Thunai today episode Pallavan வந்து உண்மையை தெரிஞ்சு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ என்னுடைய அம்மா உங்களுடைய அம்மா இல்லையேண்ணா, எனக்கு வேற உடைய அம்மா தானா அப்படின்ட்டு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. உடனே கோவப்பட்டு சோழன் அவங்களுடைய அப்பா கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சி இல்லையா, இப்போ எந்த அளவுக்கு பல்லவன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான், எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான்றாங்க. உண்மையை சொல்லாத சொல்லாதுன்னா இப்படி உண்மையை சொல்லி வச்சு பெரிய பிரச்சனையை பண்ணிட்டேயா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருடா, என்னைக்கா இருந்தாலையும் அவனுக்கு தெரிய வேண்டிய உண்மைதான், அது இப்போவே தெரிஞ்சால் உங்களுக்கு என்னடா பிரச்சனைன்றாங்க. சரியா, அவனுடைய சந்தோஷம் நிம்மதி இப்படி அழிச்சிட்டு இப்போ வந்து அப்படி நல்ல மாதிரி நடிக்கிறியான்ட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, எதுவும் சண்டை போட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேர சொல்லிட்டு இருக்காங்க. பல்லவா அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, இல்லைன்னு நீங்கள் 3 பேரும் ஒன்றா பிறந்தவங்க, அப்போ நான் உங்கள் தம்பி இல்லைன்னு யாரா உனக்கு அப்படி சொன்னது? டேய், நீ என் கூட பிறந்தாலே பிறக்குனாலே நீ என் தம்பி தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கட்டி பிடிச்சி ஆறுதலாக பேசிட்டு இருக்காங்க. ஆனால் பல்லவனால் அதிலிருந்து வெளியே மீண்டு வர முடியல. ஏன்னா எல்லா விஷயங்களையும் நினச்சி ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ஆனால் என்னால் அதிலேருந்து வெளியே வர முடியலங்க, நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டப்படுறாங்க எல்லாருமே. அதுக்கப்புறமா வந்து சேரன் இருந்துட்டு நீ வாடா அப்படின்னு வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே பாண்டியனும் சேரனும் நிறைய விஷயங்களை பேசிக்கிறாங்க. இங்கே பாருடா, எப்பவும் நீ என் தம்பி தான் சரியா, நீ எந்த காரணத்தை கொண்டு ஃபீல் பண்ணாது. இல்லைன்னா அந்த ஆள் இப்போ சொல்லும்போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா, நம்ம 4 பேரும் ஒன்றா பிறந்தவங்கன்ட்டு நான் எவ்வளோ கனவுகளோட எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன்னு, ஆனால் இப்போ அது எல்லாமே பொய்ன்னு ஆன பிறகு என்னால் அதை தாங்கிக்கவே முடியல அப்படின்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிக்கலாம், நீ எதுக்கும் கவலைப்படாத பல்லவா, நாங்கள் இருக்கோம் அப்படின்ட்டு பாண்டியன் சேரன் இவங்க எல்லாம் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பல்லவன் அழுதுகிட்டே இருப்பாங்க. நிலாவுமே இதெல்லாம் பார்த்து ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாங்க. உடனே சோழன் எடுத்துட்டு பல்லவன் சின்ன குழந்தையா இருக்கும் போதே வந்து என் அப்பா ரெண்டாவது ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்தாங்க கல்யாணம் பண்ணிட்டு, அவன் குழந்தையா இருந்தான். அதுக்கப்புறம் அந்த குழந்தைய எங்களால் வெறுக்க முடியல, ஏன்னா அந்த குழந்தை சின்ன வயசுல எங்கள் கூட நல்லா அட்டாச் ஆகிடுச்சுங்க. அதுக்கப்புறம் பல்லவன் வளர்ந்துட்டான், அப்படியே நாங்கள் எல்லாம் ஒன்று கூட பிறந்த தம்பி மாதிரி ஆகிட்டோன்றாங்க. அவங்க ஸ்டோரி எல்லாம் நிலா கிட்டே சொல்கிறாங்க. அந்த பல்லவன் இப்படி அழுறது பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குங்க அப்படின்வாங்க. அப்புறம் இப்படி பல்லவன் நீ கவலைப்படாத போய் 4 அண்ணன் தம்பிங்களும் கட்டுப்பிடிச்சி ஃபீல் பண்ணுறாங்க. இதை பார்த்து நிலா ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நிலா அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி ஒர்க்கை பற்றி சில விஷயங்களை பேசிட்டு ஃபோன் வைக்கிறாங்க. என்ன இது டைம் ஆகிடுச்சு, பல்லவன் இன்னும் வரல அப்படின்னுவாங்க. அப்புறம் போகிற வழியில் அவங்களுடைய அப்பாவை பார்த்து பயங்கரமாக அவங்க அப்பா கிட்ட சண்டை போட்டுட்டு பல்லவன் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்புறமா வந்து சோழனுக்கு கால் பண்ணாங்க. என்ன நம்ம ஆள் கால் பண்ணதுன்ட்டு சொல்லுங்க நிலா, என்ன விஷயம்? நீங்கள் இன்னும் பல்லவன் வீட்டுக்கு வரல. என்னது பல்லவன் வீட்டுக்கு வரலையா? ஆமாங்க, ஃபோன் பண்ணாலே சுவிட்ச் ஆஃப் வருது. அப்படியா சார் நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அப்புறமா சேரன் கால் பண்ணுவாங்க. சொல்லுங்க, நான் பல்லவன் வீட்டுக்கு வந்துட்டானாம்மா? இல்லை, நான் பல்லவன் வீட்டுக்கு வரல, இப்போ தான் நான் சோழனுக்கு சொன்னேன், ஃபோன் பண்ணாலே சுவிட்ச் ஆஃப். அப்படியே சார் நான் பார்க்குற பல்லவன் வீட்டுக்கு வந்தால் கால் பண்ணுவாங்க. அப்புறம் பாண்டி வராங்க, பல்லவா பல்லவான்ட்டு. பல்லவன் இன்னும் வரல, நான் 2 பேருக்கும் சொல்லியிருக்கேன், அவங்க தேட போயிருக்காங்க அப்படியான்ட்டு ஆளாளுக்கு எல்லாரும் பல்லவனை தேடி போகிறாங்க. அதோட இந்த episode முடிச்சிருக்காங்க. Thank you.